நறுமலர் தீபம் வலையொலி பேராசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். கல்லூரி பேராசிரியர் தேர்வு எப்பொழுது நடைபெறும் என்று சில மாதங்களாக கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். இப்பொழுதெல்லாம் எந்த ஆசிரியர்களும் அது பற்றி பெரும்பாலும் கேட்பதே இல்லை. காரணம் என்ன என்றால் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்துதான், செட் தேர்வு நடைபெற்ற பிறகுதான் இது நடைபெறும் என்று நாம் பார்த்து கொண்டிருந்தோம். அத்திப்பூத்தார் போல நேற்று அதனுடைய அமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், விரைவில் 4000 பணியிடங்கள் நிரப்பப்படும் என்கிற ஒரு தகவலை தந்திருக்கிறார்கள். இந்த தகவலை மையமாக வைத்துக்கொண்டு நீங்கள் இப்பொழுது தொடங்கினால் கூட அது ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும் என்பது என்னுடைய ஒரு கணிப்பு. ஏன் என்று சொன்னால், திடீரென நாளைக்கு ஒரு கால்பர் வருகிற போது அவர்கள் கொடுக்கிற அந்த 60 நாட்களுக்குள்ளாக நம்மால் எதுவுமே செய்ய முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே இப்பொழுதிருந்தே தொடங்குங்கள். ஏனென்று சொன்னால், ஒரு பெரிய சமுத்திரம், ஒரு கடல் இருக்கிறது என்று சொன்னால் அது ஒரு துளியில்தான் தொடங்குகிறது. ஒரு பெரிய ஆலமரம் இருக்கிறது என்று சொன்னால் அது ஒரு சிறிய விதையில்தான் தொடங்குகிறது. அதே மாதிரி தான் ஒரு 400 மீட்டர் ஓட்டப்பந்தயம் இருக்கிறது என்று சொன்னால், ஒரு முதல்ல ஒரு 300 மீட்டர் நான் மெதுவாக ஓடுவேன், அதன் பிறகு 100 மீட்டர் மட்டும் திடீரென வேகம் எடுத்து ஓடி நான் ஜெயித்து விடுவேன் என்று நீங்கள் கருதி இருந்தீர்கள் என்று சொன்னால் அது ஜெயிக்க முடியுமா என்று யோசித்து பாருங்கள். எனவே ஆரம்பத்திலிருந்து ஒரு சீரான பயிற்சி இருக்கிறது, ஒரு சீரான ஓட்டம் இருக்கிறது. அந்த சீரான ஓட்டத்தை மனதிலே வைத்துக்கொண்டு நீங்கள் நகருகிற போதுதான் வெற்றி என்பது நம்மளுடைய கையில் வந்து உட்காரும். அதனால் நீங்கள் தயங்கி தயங்கி ஏறத்தாழ இந்த 2 மாத காலமாக நிறைய தயக்கம் இருக்கிறது. தேர்வு எழுதுவதிலேயும் நம் மக்களிடம் நிறைய தயக்கம் இருக்கிறது. இந்த தயக்கங்களை எல்லாம் உடைத்தெறியுங்கள். திடீரென யாரும் ஒரு மிகப்பெரிய சாதனையை செய்துவிடவே முடியாது. அதனால் அதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு பயிற்சி இருக்கிறது. அந்த பயிற்சியை தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கொண்டே இருங்கள் என்பதுதான் இந்த நேரத்திலே என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அது இன்றைக்கு வரலாம், நாளைக்கு வரலாம், ஜனவரியில் வரலாம். இன்னும் அநேகமாக இந்த டிசம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு நமக்கு ஆனுவல் பிளானர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிளானர் விடுவாங்க. அதில் அவங்க இந்த மாதம் அப்படின்னு சொல்லி விடுவாங்க. அது எந்த மாதமாக விட்டாலும் சரி, அது பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் நம்மளிடம் ஒரு தொடர்ந்த ஒரு பயிற்சி இருக்கணும், ஒரு தேர்வு எழுதணும், தொடர்ந்து தேர்வு எழுதணும், எழுத்து பயிற்சி அப்படின்றது நமக்கு நிறைய இருந்துக்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு திடீர்னு நான் ஓடி நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு கடின உழைப்பு இருக்கிறது. அந்த உழைப்பு தொடர்ந்து இருக்கணும், அதுதான் முக்கியமானது. ஒரு மாதம் பயிற்சி எடுப்பது, அதுக்கப்புறம் காணாமல் போயிடுது, அதுக்கப்புறம் மீண்டும் வர்றது, அதுக்கப்புறம் காணாமல் போயிடுறது, இந்த மாதிரி இடைநிற்றல் அப்படின்றது நாளைக்கு நம்மை ஏங்க வைத்து விடும். இந்த தவறுகளை எல்லாம் நாம் செய்தோம் என்று ஏற்கனவே நாங்கள் இந்த பயிற்சி துறையில் இருக்கிறோம் என்கிற காரணத்தினால அனுபவ ரீதியாக சொல்கிறோம். யார் யாரெல்லாம் ஆரம்ப அந்த நேரத்திலிருந்து கடைசி நேரம் வரைக்கும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருந்தார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்களாக மாறியிருக்கிறார்கள்.
நான் முன்னமே சொல்லியிருக்கிறேன், 68 UGTRBயில் 68 பேர் வந்து இணைந்தார்கள். அந்த 68 பேரில் கடைசி வரை இயங்கியவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 35 பேர் தான். அந்த 35 பேரில் ஏறத்தாழ 29 பேர் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா தேர்ச்சி பெற்றுட்டாங்க. அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அர்ப்பணிப்பு. நம்ம எந்நேரம் சொன்னாலும் அதற்கு படிப்பதற்கு தயாராக இருந்தாங்க, என்ன தேர்வு வைத்தாலும் அதை எழுதுவதற்கு தயாராக இருந்தாங்க. அது தொடர்ந்த முயற்சியை போட்டாங்க. தொடர் முயற்சி நிச்சயமாக ஒரு விஸ்வரூப வெற்றியை தரும். தொடர்ந்து இயங்குங்கள் என்று இந்த நேரத்திலே உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.